இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் எதுன்னு கேட்குறாங்க. திருவனந்தபுரம் நடுவண் நூலகம், தேசிய நூலகம் கொல்கத்தா, கன்னிமரா நூலகம், சரஸ்வதி மகால் நூலகம். ஆன்சர் திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். இதுதான் வந்து இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம். அதுக்கப்புறம் தேசிய நூலகம் கொல்கத்தா, இதை பற்றி பார்த்தோம்னா இது 1836 ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் 1953 தான் மக்கள் பயன்பாட்டுக்கு வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் கன்னிமரா நூலகத்தை பற்றி பார்த்தோம்னா 1896 ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது எங்கே இருக்குன்னா சென்னை எழும்பூரில் இருக்குது. அதிகமான நூல்கள் கொண்டது வந்து இந்த கன்னிமரா நூலகம் தான். அடுத்து சரஸ்வதி நூலகத்தை பற்றி பார்த்தோம்னா இதுதான் ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம்னு சொல்கிறாங்க. தமிழில் வந்து அதிகமான ஓலைச்சுவடிகள் வந்து இங்கே தான் இருக்குது. வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியவர் யார்? சீர்காழி இரா அரங்கநாதனா, அறிஞர் அண்ணாவா, மூவாவா, மறைமலை அடிகளா? ஸோ நமக்கு ஆன்சரு அறிஞர் அண்ணா. இவர் தான் வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தியிருக்கிறாரு. சீர்காழி இரா அரங்கநாதன் யார்? இவர் தான் இந்திய நூலகவியலின் தந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. சமரச சன்மார்க்க நெறிகளை வகுத்தவர் யார்? எல்லாருக்கும் தெரிஞ்சது ராமலிங்க அடிகள், விவேகானந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், குமரகுருபரர். ஸோ ஆன்சர் ராமலிங்க அடிகளார். சமரச சன்மார்க்க நெறி, சன்மார்க்க சங்கம், அதுக்கப்புறம் சத்திய தர்மசாலை வடலூரில் இதெல்லாம் நிறுவியிருப்பார். விவேகானந்தர் இவரை பற்றி பார்த்தோம்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர் இவரோட சீடர் தான் விவேகானந்தர். மூலிகை நோய் அறிந்து பொறுத்துக. இங்கிட்டு ஆவாரம், வாழைப்பூ, வல்லாரை, முடக்கத்தான் இலை, நினைவாற்றல், சர்க்கரை நோய், மூட்டு வலி, வயிற்றுப்புண். ஓகே, வல்லாரை வந்து எதுக்கு வரும்? வல்லாரை நினைவாற்றல். வாழைப்பூ வந்து வயிற்றுப்புண்ணுக்கு சாப்பிட சொல்லுவாங்க. முடக்கத்தான் இலை மூமு மூட்டு வலி. ஆவாரம்பூ வந்து சர்க்கரை நோய். ஆவாரம்பூ வந்து அந்த பூவை வந்து காய வச்சு அரைச்சி வந்து சர்க்கரை நோயாளி வந்து சாப்பிடுவாங்க. பலப்பம் பிடிக்க வேண்டிய சின்னஞ்சிறு விரல்களில் தீக்குச்சிகள் என்று குழந்தை தொழிலாளர் நிலையினை தனது புதுக்கவிதையில் படம் பிடித்து காட்டியவர் மேத்தாவா, கலாபிரியாவா, அப்துல் ரஹ்மானா, இரா மீனாட்சியா? நமக்கு ஆன்சர் அப்துல் ரஹ்மான். அது தீக்குச்சி, ஒரு சின்ன சிறு தீக்குச்சி கிடைச்சா போதும். நான் அப்துல் ரஹ்மானா ஏஆர் ரஹ்மான் வச்சுக்கிறேன். அவர் ஒரு சின்ன தீக்குச்சி பார்த்தா கூட போதும், அதை வச்சே பாட்டு எழுதிடுவார். அதான். முசிறி துறைமுகத்தில் பந்தர் என்று பெயரிடப்பட்ட இடம் அரேபியர் வணிகம் செய்த இடமா, கிரேக்கர் வணிகம் செய்த இடமா, உரோமர் வணிகம் செய்த இடமா, தமிழர் வணிகம் செய்த இடமா? பந்தருங்கிறது அரேபியர்.
பொறுத்துக. தோவாலை, அய்யலூர், ஈரோடு, நாகப்பட்டினம், மாட்டுச்சந்தை, பூச்சந்தை, மீன் சந்தை, ஜவுளிச்சந்தை. பொறுத்துனோம்னா தோவாலைங்கிறது பூச்சந்தை, அய்யலூர்னா ஆனா ஆவண்ணா ஆட்டுச்சந்தை, ஈரோடுலாம் திருப்பூர் இதெல்லாம் வந்து ஜவுளி தொழிற்சாலை அதிகமாக இருக்கும். ஸோ ஜவுளி சந்தை. நாகப்பட்டினம்னா மீன், தோவாலை வந்து பூச்சந்தை. இது வந்து இப்போ நம்ம வந்து நம்ம தோல்லலாம் பூ வச்சுக்கிட்டு திரிவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ தோவாலைனா பூச்சந்தை. மூவலூர் ராமாமிர்தம் வாழ்ந்த காலம் கேட்குறாங்க. ஸ்ட்ரைட்டாக பார்த்துருவோம். 1883 to 1962, அதாவது இல்பர்ட் மசோதா டு இந்தியா சீனா போர். இது இந்த காலத்தில் தான் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் வந்து வாழ்ந்திருக்கிறாங்க. மற்ற ஆப்ஷன் பார்த்தோம்னா 1858 to 1922 சௌரி சௌரா, அந்த காலம் வரைக்கும் யார் வாழ்ந்திருக்கிறாங்க அப்படின்னா பண்டித ரமாபாய். பண்டித ரமாபாய். அடுத்து 1870 பூனே சர்வஜனிக் சபா டு 1960 இது வரைக்கும் யார் வாழ்ந்துருக்கிறாங்க அப்படின்னா ஐடா சோபியா ஸ்கட்டர். தமிழ் புக்கில் இருக்குது இதெல்லாம். ஐடா சோபியா ஸ்கட்டர் இவங்க தான் இந்த காலத்தில் வாழ்ந்துருக்கிறாங்க. அப்போ ஆப்ஷன் ஏ வந்து என்னதுன்னா தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவராகிய டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் வாழ்ந்த காலம் 1886 to 1968. சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம் என பாடியவர் யாருன்னு கேட்குறாங்க. பாரதியாரா, பாரதிதாசனா, வண்ணதாசனா, காளிதாசனா? ஸோ ஆன்சர் வந்து பாரதியார். வானை எழுப்பும் கடல் மீனை எழுப்பும் சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம்னு பாடியிருப்பார். தமிழில் எகர ஒகர வரிசை எழுத்துகளில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் பெரியார், வீரமாமுனிவர், கால்டுவெல், சி போப். ஆன்சர் வந்து வீரமாமுனிவர், ஸ்கூல் புக்கிலே இருக்குது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்த குடி என கூறும் நூல் புறநானூரா, புறப்பொருள் வெண்பாமாலையா, மதுரை கலம்பகமா, திருவாரூர் மும்மணி கோவையா? ஸோ நமக்கு ஆன்சர் வந்து புறப்பொருள் வெண்பாமாலை. இந்த நூல் தான் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்த குடி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நூலில் சொல்லுது. கிபி 2ஆம் நூற்றாண்டில் தாலமி என்பவரால் மல்லியர்பா என்னும் துறைமுகமாக சுட்டப்பட்ட பகுதி எந்த நூற்றாண்டு? 2ஆம் நூற்றாண்டு. அது மாம்பாக்கமா, மயிலாப்பூரா, மாமல்லபுரமா, மாதவரமா? ஆன்சர் மல்லியர்பானா மயிலாப்பூர். இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்னும் ஆய்வுக்காக கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றவர் யார்? அறிஞர் அண்ணாவா, காயிதே மில்லத்தா, சட்டமேதை அம்பேத்கரா, ராம்ஜி சக்பாலா? ஸோ முனைவர் பட்டம் வாங்கியவர் எந்த நூலுக்காக? ஆய்வுக்காக இந்தியாவின் தேசிய பங்கு வீதம், அம்பேத்கர்.
மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என மணக்கொடை முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்தார் காயிதே மில்லத், தந்தை பெரியார், முத்துராமலிங்கர், காமராசர். ஆன்சர் வந்து காயிதே மில்லத். தந்தை பெரியாரை போற்றக்கூடாது, ஸ்கூல் புக்கில் இருக்குது தனி பாடமாக. பொறுத்துக. Veeramamunivar, G Pope, Caldwell, Ziegenbalg, Ireland, German, England, Italy. எந்தெந்த நாட்டில் பிறந்துக்கிறாங்கன்னு கேட்குறாங்க. வீரமாமுனிவரை பொறுத்த வரைக்கும் இத்தாலி. ஜியு போப் வந்து சில இடத்துல வந்து இங்கிலாந்து, சில இடத்துல கனடா கொடுத்துருக்குறாங்க. இங்கிலாந்து அண்டு கனடா இது ரெண்டுமே ஆப்ஷனில் ஒரு கொஷின் இருந்துச்சு, அதில் வந்து கனடா தான் டிக் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஸ்கூல் புக்கில் வந்து ஓல்டு புக்கில் இங்கிலாந்து இருக்கும். ஓகே, கால்டுவெல் அப்படின்னா வந்து அயர்லாந்து, சீகன் பால்க்குனா ஜெர்மன். சீகன் பால்க்கு பால் வந்து யாருக்கு கொடுப்பாங்கன்னா ஜெயிச்சவங்களுக்கு கொடுப்பாங்க, அதான் ஜெர்மனு ஜெயிச்சவங்க. கால்டுவெல் கால் வருது நீ என்ன அப்படி அயர்ந்து தூங்குறியே, அதான் அயர்லாந்து. பாப்பா எப்பவுமே லந்து போகணும் இங்கிலாந்து. கொய்யாக்கனி என்ற நூலை எழுதியவர் யார் என கண்டறிக. மூவா அறிஞர் அண்ணா, வாசுப்பா மாணிக்கம், பெருஞ்சித்திரனார். ஸோ பாவலரேறு பெருஞ்சித்திரனா கொய்யாக்கனி, கனிச்சாறு, நூலாசிரியம் இந்த நூலெல்லாம் எழுதியிருப்பார். முதன் முதலில் ஐந்தாம் பிரயாத்தில் வித்யாபியாசம் செய்யும் பொழுது தாய் தந்தையர் பிள்ளைகளை ஆசிரியர்களிடம் அடைக்கலமாக கொடுத்து வந்தனர் அப்படின்னு உவேசா வந்து தன் உரையில் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்த வரியில் வித்யாபியாசம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்குறாங்க. அது கல்வி தொடக்கமாக, எழுத்து பயிற்சியா, கல்வி பயிற்சியா, மனன பயிற்சியா? வித்யாபியாசம் அப்படிங்கிறது வித்யானாலே ஸ்கூல், கல்வி அதை குறிக்கும். ஸோ கல்வி பயிற்சி. அப்போ கல்வி தொடக்கம் அப்படின்னா வித்யாரம்பம். வித்யாரம்பம் இதான் வந்து கல்வி. இப்போ ரம்பம்னா வந்து இந்த மரம்லாம் இருப்பாங்கள்ல ரம்பம். ஸோ அதான் தொடக்கத்தில் வந்து அந்த ரம்பத்தை வச்சு தான் நம்ம அறுத்துட்டு இருந்தாங்க. இப்போ தான் மிஷின்லாம் வந்துச்சு. அதான் கல்வி தொடக்கத்துக்கு வந்து வித்யாரம்பம். மனநம்னாலே மனப்பாடம் பண்ணுறது. எழுத்து பயிற்சி அப்படின்னா அக்ஷராபியாசம்னு வரும். அக்ஷராபியாசம் அதாவது நம்ம எதில் எழுதுவோம்? அப்சரா பென்சில் எழுதுவோமா? அப்சரா பென்சில் வந்து எழுதுவோம், நல்லா எழுதும்ட்டு. ஸோ அதான் அக்ஷரா, அப்சரானா எழுத்து பயிற்சி. கூற்று: தேப்போ மீனாட்சி சுந்தரனாரின் கானல்வரி புதுவகையான ஆராய்ச்சி நூல். காரணம், சிலப்பதிகார காப்பியத்தை கானல்வரி என்னும் பகுதியை மையமாக இயக்கி செல்வது எனும் கொள்கையை இதன் மூலம் நிலையாட்டினார். இரண்டுமே சரியா. இது புதுசாக இருக்கு, நல்லா பார்த்துக்கணும். அப்போ கானல்வரி என்னும் நூலை, ஆராய்ச்சி நூல் யார் எழுதிக்கிறாரு? நம்ம மீனாட்சி. மீனாட்சி வந்து காணாமல் போயிட்டாங்க. அதான் மீனாட்சி சுந்தரனார் வந்து கானல்வரிங்கிற நூல் எழுதிக்கிறாங்க. அதில் சிலப்பதிகார காப்பியத்தை வந்து கானல்வரி என்னும் பகுதியை மையமாக இயக்கி செல்வது என்னும் கொள்கையை வந்து இதன் மூலம் நிலைநாட்டிக்கிறாராம்.
திராவிட சாஸ்திரி என்று போற்றப்பட்டவர் யாருன்னு கேட்குறாங்க. மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனாரா, சீவை தாமோதரனாரா, பரிதிமாற் கலைஞரா, பண்டிதமணியா? ஆன்சர் பரிதிமாற் கலைஞர். அதாவது திராவிட சாஸ்திரி என்று போற்றப்பட்டவர் யாருன்னா பரிதிமாற் கலைஞர் என்று போற்றியவர் அப்படின்னா வந்து சீவை தாமோதர். அதாவது சீவை தாமோதரன் தான் பரிதிமாற் கலைஞரை வந்து திராவிட சாஸ்திரின்னு சொல்லியிருப்பார். நிறைய வாட்டி கேட்டுட்டாங்க அந்த கொஸ்டின். சரியான விடையை மொழியுடன் பொறுத்துக. வட்டார மொழி, கிளைமொழி, எழுத்து மொழி, பேச்சு மொழி, நாளேடு, உணர்ச்சி மொழி, கன்னடம் இருக்குது. இப்போ வட்டார மொழி அப்படிங்கிறது இருக்குது. வட்டாரம்னா லோக்கல் லாங்குவேஜ். அப்போ நம்ம வந்து இப்போ இருக்கிறது அப்படிங்கிறது எழுத்து மொழி. அதை நம்ம வந்து இருக்குது, பசிக்கிறத பசிக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, அதான் வட்டார மொழிங்கிறது இருக்குது. அப்போ கிளை மொழிங்கிறது கன்னடம், தெலுங்கு, மலையாளம், இதெல்லாம் கிளை மொழிகள்னு சொல்லுவாங்க. எழுத்து மொழி அப்படிங்கிறது வந்து நாளேடுகள். நாளேடுகள்னால் புக்கு, நூல் தானே, அதிலலாம் எழுத்து மொழி கரெக்டாக வார்த்தை நேர்த்தியாக இருக்கும். பேச்சு மொழி அப்படின்னா பேச்சு மொழிக்கு வந்து எப்போதுமே உணர்வு அதிகம், உணர்ச்சியோடு பேச சொல்கிறது வந்து உணர்ச்சி இடம்பெற்றிருப்பது வந்து நமக்கு பேச்சு மொழி தான். அதான் பேச்சு மொழி வந்து உணர்ச்சி மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் எழுத்துக்களில் சீர்திருத்தம் செய்யும் வகையில் எகர ஒகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் யாருன்னு கேட்குறாங்க. அதான் ஒரு கொஷினில் வந்து இது வந்து ரிப்பீட்டட் ஆகிருக்குது. ஒருவேளை நமக்கு அது தெரியல, ஏன்னா அந்த ஆப்ஷன் வந்து பெரியார் இருந்தார். ஒருவேளை பெரியாரும் வீரமாமுனிவர் குழப்புது அப்படின்னு அந்த கொஷினை விட்டுட்டு வந்தவங்களுக்கு இந்த கொஷினை பார்த்ததும் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பெரியார் ஆப்ஷனில் இல்லை, அதனால தெரியாத கொஷின் வந்து ஃபஸ்ட்டே போட்டக்கூடாது. ஸோ ஆன்சர் வந்து வீரமாமுனிவர். மேடை காட்சி திரைகளை பற்றியும் நாடக அரங்கின் அமைப்பு பற்றியும் கூறும் நூல் எதுன்னு கேட்குறாங்க. யசோதர காவியம், குண்டலகேசி, நாககுமார காவியம், சிலப்பதிகாரம். ஸோ நமக்கு ஆன்சர் வந்து சிலப்பதிகாரம். இதில் தான் மேடை அமைப்பு அந்த காட்சிலாம் சொல்லியிருப்பாங்க. என்ன கதைனா அரங்கேற்று கதையில். மீசைக்கார பூனை என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்குறாங்க. தேனரசன் நெல்லை சு முத்து, சே பிருந்தா, பாவண்ணன். ஸோ நமக்கு ஆன்சர் வந்து மீசைக்கார பூனை என்ற நூலின் ஆசிரியர் வந்து பாவண்ணன். அப்போ தேனரசன் நூல்லாம் பார்த்தோம்னா மண் வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம், இதான் தேனரசனோட நூல். சே பிருந்தா அவங்க அந்த பெண் வந்து என்னென்னு எழுதியிருப்பாங்கன்னா மலை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம், மகளுக்கு சொன்ன கதை, இதெல்லாம் பிருந்தா எழுதிய நூல்கள். மங்கையர்க்கரசியின் காதல் என்ற சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ள சிறுகதைகளில் தமிழின் முதல் சிறுகதை என போற்றப்படும் சிறுகதை வந்து எதுன்னு கேட்குறாங்க. நந்தவனத்தில் ஓர் ஆண்டி, குளத்தங்கரை அரசமரம், கோயில் காளையும் உழவு மாடும், நட்சத்திர குழந்தை. ஸோ நமக்கு ஆன்சரு குளத்தங்கரை அரசமரம். இதுதான் மங்கையர்க்கரசியின் காதல் என்ற சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ள தமிழின் முதல் சிறுகதை.
பெருங்காப்பியம் சிறுகாப்பியம் தொடர்பான இலக்கணம் கூறும் நூல் வந்து தண்டியலங்காரம், தொல்காப்பியம், நன்னூல், யாப்பருங்கலம். ஆன்சர் வந்து தண்டியலங்காரம். நான் எப்படி ஞாபகம் வச்சுப்பேன்னா, பெருங்காப்பிய பெரிய காப்பி கேட்குறோம், ஆனால் நமக்கு வந்து சிறிய காப்பியாக கொடுத்தா நம்ம அவங்களை தண்டிக்கணும், அதான் தண்டியலங்காரம். ஆசிரியர் தண்டின், நன்னூல் ஆசிரியர் பவனந்தி முனிவர். சரியான விடையை தெரிவு. கண்ட செய்திகளில் கூத்துப்பட்டறை நா. முத்துசாமி பற்றிய சரியான செய்தியை தேர்ந்தெடுன்னு சொல்லிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு, தாமரை திரு விருது பெற்ற நா. முத்துசாமி புலியாட்டம் தோன்ற காரணமாக இருந்தவர். கலைஞாயிறு நா. முத்துசாமி நாடகக்கலையை மீட்டெடுப்பதை தம் குறிக்கோளாக கொண்டவர். நா. முத்துசாமி தெருக்கூத்தை தமிழ்கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர். இப்போ எது கரெக்டுன்னு கேட்குறாங்க. நமக்கு 2 3 மட்டும்தான் சரி. ஃபஸ்ட்டு வந்து தப்பு. புலியாட்டத்துக்கும் இவருக்கும் சம்மந்தம் இல்லை. அதே மாதிரி இவர் தாமரை திரு விருது பெற்றிருக்கிறாரு. கலைஞாயிறு அப்படின்னு கூட சொல்கிறாங்க. தமிழக அரசு கலைமாமணி விருது கொடுத்துருக்கோம் தமிழக அரசு. இந்திரா காந்தி படித்த விஸ்வபாரதி கல்லூரி அமைந்துள்ள மாநிலம் டெல்லி, தமிழ்நாடு, மேற்கு வங்காளம், உத்தரப்பிரதேசம். ஸோ ஆன்சர் மேற்கு வங்காளம். நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கில்லை, ஞாயிற்றுக்கிழமையும் பெண்களுக்கில்லை என்று பெண்ணுரிமைக்கு குரல் கொடுத்த கவிஞர் யாருன்னு கேட்குறாங்க. Malathi, Maithri, Sukir Dharani, Inquilab, Gandharvan. So answer வந்து கந்தர்வன். தமிழக அரசின் பரிசை பெற்ற முடியரசனின் காவியம் வீரகாவியமா, காவியப்பாவையா, பூங்கொடியா, கொடிமுல்லையா? ஸோ பூங்கொடி. இதுதான் வந்து தமிழக அரசின் பரிசை பெற்ற முடியரசனோட நூல். வீரகாவியம், காவியப்பாவை இதுவும் அவர் தான் எழுதியிருப்பார். கொடிமுல்லை மட்டும் வாணிதாசன். கொடிமுல்லை வாணிதாசன். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை என்ற திரை இசை பாடலை இயற்றியவர் யாருன்னு கேட்குறாங்க. மருதகாசி, உடுமலை நாராயணகவி, கண்ணதாசன், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஆன்சர் வந்து கண்ணதாசன். எது உம்மை தொகைன்னு கேட்குறாங்க. அண்ணன் தம்பி மதுரை சென்றார் தேரும் பாகனும் மலர்க்கை. உம்மை தொகைனா என்ன, எண்ணுமைனா என்ன? எண்ணுமைனா தெரியாதவங்களுக்காக, சில பேருக்கு குழப்பம், எனக்கெல்லாம் ஃபஸ்ட்டு குழப்பிச்சு. எண்ணுமைனா என்றது, அதாவது எத்தனை இம்மு வந்திருக்குன்னு நம்மளால் எண்ண முடியும். ஒரு இதில் 2 இம்மு வரும் உண்மைத்தொகை எண்ணுமையில். ஸோ எத்தனை இம்மு வரும் அப்படின்னு எண்ண முடிச்சுன்னா அது என்ன தொகை, வெளிப்படையாக இருந்துச்சு. மறைஞ்சு வருதுனா தான் உண்மைத்தொகை. இப்போ உண்மைத்தொகை வந்து அண்ணன் தம்பி, அப்போ அண்ணனும் தம்பியும் அப்படின்னு வந்தால் நமக்கு எண்ணுமை. ஏன்னா அண்ணனும்ல ஒரு இம்மு, தம்பியும்ல ஒரு இம்மு, இம்மை எண்ண முடியுதா, அதான் எண்ணுமை. மறைஞ்சு வந்துச்சுன்னா உண்மைத்தொகை. மற்ற ஆப்ஷன் பார்த்தோம்னா மலர்கை வந்து மலர் போன்ற கை அப்படி வருதா, அதனால இது வந்து உவமைத்தொகை.
அடுத்து மதுரை சென்றார். அப்போ இதை எப்படி சொல்லலாம்? மதுரைக்கு சென்றார். கூங்கிறது நான்காம் வேற்றுமை உருபு. அப்போ இது வந்து நான்காம் வேற்றுமை தொகை. தேரும் பாகனும் இம்மு வந்து என்ன முடியுது? வெளிப்படையாக வருது. ஸோ இது வந்து எண்ணுமை. அவ்வளோதான். செல்வி செய்தாள் என்பதன் பிறவினை கேட்குறாங்க. செல்வி செய்தாள்ங்கிறது தன்வினை. அப்போ பிறவினை என்னன்னு கேட்குறாங்க. செல்வி செய்வாளா, செல்வி செய்வித்தாளா, செல்வி செய்கிறாளா, செல்வி செய்தாளா? நமக்கு வந்து பிறவினைனாலே பி பி அது மாதிரி விகுதி வந்து சேர்ந்து வருமா? அதான் செய்வித்தாள். எழுவாய் ஒரு செயலை பிறரை வச்சு செய்ய வைக்கிறதா பிறவினை. இதில் மற்ற ஆப்ஷன் வச்சு ஒன்று பார்க்கலாம். நமக்கு பொருத்தமான காலம் கேட்பாங்கள்ல, இறந்த காலம், நிகழ்காலம். அப்படி பார்க்கும்போது செல்வி செய்வாள் அப்படிங்கிறது இவ் வருது. அப்போ இது என்ன காலம்? எதிர்காலம். செல்வி செய்கிறாள், கிரா கிரு கின்று ஆனின்று வந்துச்சுன்னா நிகழ்காலம். செல்வி செய்தாள் இத்து வந்துச்சுன்னா இத்து இட்டு இருன்னா இறந்த காலம். ஓகே. பெயருக்கு ஏற்ற வினை மரபினை தேர்ந்தெடு. செய்யுள் எழுதினானா, செய்தானா, புனைந்தானா, இயற்றினானா? நமக்கு செய்தான் கண்டிப்பாக வராது, புனைந்தான் கண்டிப்பாக. அப்போ செய்யுள் எழுதினானா, செய்யுள் இயற்றினானா? நமக்கு வந்து ஸ்கூல் புக்லலாம் இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை எழுதினார்னு கொடுக்க மாட்டாங்க. இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார். ஸோ ஒரு நூலை சொல்லும் போது நமக்கு வந்து இயற்றினார் தான் சொல்லணும். சரியான ஒன்றை இனம் காண்க. அவன் சிகப்பு மேலாடையை அணிந்து கொண்டு அலுவலகத்திற்கு புறப்பட்டான். அடுத்ததில் அவன் சிவப்பு மேலாடை அணிந்து கொண்டு அலுவலகத்திற்கு புறப்பட்டான். 3 அவன் சிகப்பு ஷர்ட் அணிந்து கொண்டு ஆபீஸ் புறப்பட்டான். நமக்கு வந்து ஆபீஸுங்கிறலாம் தப்பு இல்லாதனால இது வராது. அவன் சிகப்பு மேலங்கி அணிந்து கொண்டு அலுவலகத்திற்கு புறப்பட்டான். மேலங்கியும் தப்பு. அப்போ மேலாடை வரும். அப்போ சிவப்பு வருமா சிகப்பு வருமா அப்படின்னா சிவப்பு தான் ஆன்சர். பகுத்தறிவு துறையில் அவருக்கு இணை அவரே என்று அம்பேத்கரை புகழ்ந்துரைத்தவர் திருவிக்கா, பேரறிஞர் அண்ணா, நேரு, ராஜாஜி. யாருன்னு கேட்டால் நமக்கு வந்து நேரு. நேரு வந்து எப்போவுமே பகுத்தறிவோடு செயல்படுவார். ஸோ அம்பேத்கரை வந்து அப்படி சொல்லிக்கிறாங்க. இது ஓல்டு புக்கில் இருக்குது. எவருடன் உறவு கலவாமை வேண்டும் என்கிறார் வள்ளலார்? ஆப்ஷன் ஏ உள்ளே பல பொருள் வைத்துள்ள உத்தமர்களின் உறவு, மனதில் பல பொய் பேசுபவர்களின் உறவு, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுபவர் உறவு, நோயற்ற வாழ்க்கை வாழ்பவரின் உறவு. எவருடன் உறவு கலவாமை வேண்டும் என்கிறார்னா உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுபவர். 11th 12th வரும் நியூ புக்கில். இன்சொல் என்பதன் எதிர்ச்சொல் கேட்குறாங்க. இன்சொல்னா நல்ல சொல்லா, செஞ்சொல்லா, மென்சொல்லா, வன்சொல்லா? ஸோ இன்சொல்னா வன்சொல். நண்பற்றாராகி நயமில்ல செய்வார்க்கும். இதில் நயமில்லை என்பதற்கு பொருத்தமான சொல் கேட்கல, பொருத்தமான எதிர்ச்சொல் கேட்குறாங்க. அப்போ வஞ்சகம், சூழ்ச்சி, பழித்தல், நன்மை. அப்போ நயமிலக்கு ஃபஸ்ட்டு என்ன பொருள்னு தெரிஞ்சாதான் எதிர்ச்சொல் கண்டுபிடிக்கும். நயமிலம் என்பதற்கு இனிமையற்ற அல்லது தீங்கு, தீமை செய்கிறாங்கல்ல, அதான் நயமில. ஸோ அதுக்கு எதிர்ச்சொல் வந்து நன்மை.
அம்மானை பற்றி தவறான ஒன்றை தேர்வு செய்க. அம்மானை வந்து ஒரு வகை காய் விளையாட்டு. ஆமாம். அம்மானை சுவையான ஓர் உரையாடல் விளையாட்டு. ஓகே. அம்மானை விளையாட்டை 10 பேர் இணைந்து விளையாடுவர். அம்மானை பெண்கள் விளையாடுவதற்கு ஏற்றது. ஸோ நமக்கு வந்து 10 பேர் வராது, 3 இல்லைன்னா 5 பேர் சேர்ந்து விளையாடுவாங்களாம். கீழுள்ளவற்றில் பொருந்தா சொல்லை தேர்ந்தெடுக்கவும். செம்மை, பசுமை, கருமை, எளிமை. இதில் எல்லாமே மயில தான் முடியுது. என்ன பொருந்தலை அப்படின்னா செம்மைனா செம்மை சிகப்பு அது மாதிரி ஒரு நிறத்தை குறிக்கும். கருமைன்னு கருப்பு நிறத்தை குறிக்கும். பசுமைங்கிறது பச்சை கலர் நிறத்தை குறிக்கும். ஆனால் எளிமைன்னா அது ஒரு வார்த்தை, நமக்கு ஒரு எந்த ஒரு நிறத்துக்கும் வராது. ப்ரொபோசல் என்ற அலுவலக கலை சொல்லுக்குரிய தமிழாக்கம் கூறுகன்னு சொல்லிக்கிறாங்க. கருத்துரு, மெய்யுரு, கூர்ந்தறி, கூர்ந்துணர். ஸோ ப்ரொபோசல்னாலே நம்ம வந்து நம்மளோட கருத்தை போய் தெரிவிக்கிறது. ஸோ கருத்துரு. அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் என்பதன் பொருத்தமான தமிழ் மொழிபெயர்ப்பு எதுன்னு கேட்குறாங்க. பாதாள கழிவு, பாதாள கழிவுநீர் வழி, புதைக்கழிவு, புதை சாக்கடை. ஸோ ஆன்சர் புதை சாக்கடை. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்ந்தெடு. கரி, கரி. ஓகே, இங்கே வந்து இந்த கரிக்கு வந்து நமக்கு நல்லா தெரியும், யானையை குறிக்கும். இப்போ இங்கே கருமை, ஆடு, சாட்சி, யானை கொடுத்துக்கிறான். ரெண்டாவதுல கரி வந்து கடுமை, மாடு, காட்சி, காய்கறி. அப்போ ஆன்சர் எது? யானை, காய்கறி. பரி அப்படின்னா வந்து குதிரை. பரினா குதிரை, கரினா யானை. யானை வந்து கருப்பு கலரில் இருக்கும். ஸோ யானை வந்து கரி, ரெண்டாவது உள்ள கறி காய்கறி. பொருந்தாத இணையை கண்டறிகன்னு சொல்லிக்கிறாங்க. கோலம், அழகு, கூலம், தானியம், குளவி, குழந்தை, கூரை, புடவை. ஓகே, ஒளி மரபு இதெல்லாம். ஒளி மரபுங்கிற மயங்கொலி எழுத்து. அப்போ கோலம்ங்கிறது அழகு. கோலம் எப்படி இருக்குது? அழகாக இருக்குது. கூலம் வந்து தானியம். இது ஏன் தப்புனா நமக்கு வந்து இந்தெல்லாம் வரணும், இதுக்கு தான் தானியம் வரும். அடுத்து கூரை வந்து புடவை வந்து கரெக்டு. அதே மாதிரி இன்னொரு கூரை வரும். சின்னரா வந்துச்சுன்னா வீட்டின் கூரை. வீட்டின் கூரை தான் நமக்கு வந்து இந்த சின்னரா. ஓகே, குலவினா குழந்தை கரெக்டு. தே என்பதன் பொருள், அதாவது ஓரழுத்து ஒரு மொழி கேட்குறாங்க. தேவாரம், தேங்காய், கடவுள், தேன். அப்போ நமக்கு ஆன்சர் வந்து தேனா வந்து கடவுளை குறிக்கும். அப்போ தேனுக்கு வந்து மதுனா தேன் சொல்லுவாங்க, வேரினா தேன் சொல்லுவாங்க. இதெல்லாம் தேனுக்கு வரும். பூமி என்னும் பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழி தேர்க. மூ, வை, சு, கு. அப்போ நமக்கு ஆன்சர் கூனா பூமி. மூனா வந்து என்ன வரும் அப்படின்னா மூப்பு. மூப்பு தான் மூ. வைனா புல், வைக்கோல் புல் சொல்லுவாங்களா, அது மாதிரி வைனா புல்.
சொற்களை ஒருங்குபடுத்தி சரியான சொற்றொடரை தேர்ந்தெடு. களநிலம் இல்லாத கல்வி பெண்கள்னு சொல்லிக்கிறாங்க. கல்வி இல்லாத களநிலம் பெண்களா, கல்வி இல்லாத பெண்கள் களநிலமா, பெண்கள் இல்லாத கல்வி களநிலம், களநிலம் இல்லாத கல்வி பெண்கள். ஸோ ஆப்ஷன் வந்து தப்பு. ஃபஸ்ட்டு கல்வி இல்லாத களநிலம் பெண்கள், கல்வி இல்லாத பெண்கள் களநிலம். ஸோ எது கரெக்டு? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இது படித்தாலே போற்றலாம். இதை சொன்னவர் யார்? பாரதிதாசன். முறையான தொடரினை கண்டறிக. தாய் தமிழினை இழந்துவிடக்கூடாது, விழிகளை இழந்துவிட்டால் கூட என்று எண்ணியவர் இரா இளங்குமரனா கொடுத்துருக்குறாங்க. தப்பு, நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்குது. விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்துவிடக்கூடாது என எண்ணியவர் தான் இரா இளங்குமரனார். கரெக்டு. இழந்துவிடக்கூடாது தாய் தமிழினை, விழிகளை இழந்துவிட்டால் கூட என்று எண்ணியவர் இளங்குமரனா இரா. இன்சியெல்லாம் பின்னாடி கொடுத்துக்கிறாங்க. ஸோ தப்பு. தாய் தமிழினை இழக்க நேரிட்டால் கூட விழிகளை தாய் தமிழை இழந்துட்டா கூட விழிகளை இழக்க விழிகளை வந்து இழந்துவிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்கனால இதுவும் தப்பு. பங்கர் நினைவு அறக்கட்டளை சொற்பொழிவு என்ற தலைப்பில் இலங்கை யாழ் பல்கலைக்கழகத்தில் உரை நிகழ்த்தியவர் ராபி தனிநாயகம் சுந்தரனார் மபொசி. ஸோ யார் பேசியிருப்பார்? தனிநாயகம் அடிகள். சரியான அகரவரிசையை தேர்ந்தெடுக்க. உழவு மண் ஏர் மாடு கொடுத்துக்கிறாங்க. ஊனா மானா ஏஎன்னா மாவனா. ஃபஸ்ட்டு உயிரெழுத்து தான் செக் பண்ணணும். உயிரெழுத்து வருது உழவர், அப்புறம் ஏர். அதில் வந்து ஊனா ஃபஸ்ட்டு வருமா, ஏஎன்னா ஃபஸ்ட்டு வருமா? ஊனா தான் ஃபஸ்ட்டு வரும். ஸோ உழவு தான் ஃபஸ்ட்டு வார்த்தை. அடுத்து அப்போ செகண்ட் வந்து ஏறு. அதுக்கப்புறம் மிச்சம் ரெண்டு வார்த்தை மண் மாடு. அப்போ மாமா, அப்போ மண் அடுத்து மாடு. அது அப்புறம் ஆப்ஷன் எது இருக்குது? ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அவ்வளோதான். Thanks.